வணக்கம் மகளே. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் பகுதியை சேர்ந்தவர்தான் முருகவேல், வயது 55. இவர் கோவை மாவட்டத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சமையல்காரராக பணியாற்றி வருகிறார். இவர் தனது மனைவியுடன் திருப்பூர் மாவட்டம் குண்டடம் அருகே வசித்து வந்துள்ளார். இவருடைய மனைவிதான் வாணி. அவருக்கு 45 வயதாகிறது. இந்நிலையில்தான் முருகவேலுக்கு கரூர் மாவட்டத்தை சேர்ந்த முனியாண்டி, வயது 39 என்பதுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. முனியாண்டி ஆக்டிங் டிரைவராக பணியாற்றி வந்திருக்கிறார். இந்த பழக்கமானது நாளடைவில் முனியாண்டிக்கு முருகவேலின் மனைவிக்கும் இடையே பழக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதன் பிறகு இந்த பழக்கம் அவர்களுக்குள் நெருக்கத்தை ஏற்படுத்தி திருமணம் கடந்த உறவு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் முருகவேலின் மனைவியான வாணியும் முனியாண்டியும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இதனை அறிந்த முருகவேல் இருவரையும் கண்டித்தும் உள்ளார். இதையடுத்து முருகவேல் கோவை மாவட்டம் சூலூர் அருகே உள்ள வடக்கன் காளிப்பாளையத்துக்கு குடிபெயர்ந்தும் இருக்கிறார். இருப்பினும் அவருடைய திருமணம் கடந்த உறவு தொடர்ந்துள்ளது. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் மாலை முருகவேல் வேலை முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பியிருக்கிறார். அப்போது முருகவேலின் மனைவியான வாணி வீட்டில் இல்லை. உடனடியாக அவர் முனியாண்டியின் தோட்டத்தின் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அங்கு அவர்கள் இருவரும் ஒன்றாக இருந்ததை பார்த்த முருகவேல் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இதனால் வாக்குவாதம் முற்றிய நிலையில் முருகவேல் முனியாண்டியின் நெஞ்சி பகுதியில் கத்தியால் சரமாரியாக குத்தியுள்ளார். முருகவேலின் மனைவி உடனடியாக முருகவேலை வீட்டில் தள்ளி கதவை சாத்திவிட்டு தன்னுடைய காதலான முனியாண்டியை காப்பாற்றவும் முயற்சித்திருக்கிறார். ஆனால் மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே அவர் துடிதுடித்து உயிரிழந்து விட்டார். இது குறித்து கருமத்தப்பட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து முருகவேலை கைது செய்து தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள்.